ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது. நேற்று நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன் நானூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த மூணு அஞ்சு ஒரு நம்பர் கலர், மூணு அல்லது அஞ்சு ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். கரெக்டாக மூணு வந்துடுச்சு. ஆனால் மறுபடியும் காலையில் கெஸிங் பார்க்கும்போது ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் எல்டி சேனலில் கொடுக்க முடியல. இங்கே பாருங்கள், சிம்பிளாக கொடுத்துருந்தேன் ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு. எல்டி சேனலில் கொடுத்துருந்தா முப்பது கொடுத்துருப்பேன். இல்லைன்னா இதே எடுத்து ஏபிபிசிஎஸ்சி முப்பது டபுள் ஜீரோ ஜீரோ மூணு கொடுத்தா கூட வின்னி வந்திருக்கும். இப்போ எட்டு மணி டிஆரில் இந்த முப்பத்தி மூணு வந்திருக்கு. நான் கேஎல கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி, அது எப்பாவது பாஸ் ஆகிடும். அதான் கண்டிப்பாக ஒரு மணிக்கு பாஸ் ஆகிடும். சி மூணு மூணு சாரி ஜீரோ இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தஞ்சு. இன்னைக்கு பம்பர்ஸ் பம்பர் ஃப்ரெண்ட்ஸ் பம்பர் நான் வந்து பம்பர் கெஸிங் எடுக்கலை, வீக்லி கெஸிங் தான் எடுத்திருக்கேன். அதே தரேன். Weekly guess A board ஆறு நாலு, பி போர்டு மூணு ஜீரோ, சி போர்டு ஜீரோ ரெண்டு, ஆல் போர்டு ஜீரோ.
Two digit zero ரெண்டு மூணு நாலு ஆறு இருபது முப்பது நாற்பது அறுபது டபுள் ஜீரோ. ஆல் போர்டு மூணு ஜீரோ. மறுபடியும் ஏபிசி அறுநூறு அறுநூற்றி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு நானூறு நானூற்றி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு. பாக்ஸ் ஏதாவது நாலு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. All the best, good luck.